வணக்கம். AR Murugadoss அவரோட டைரக்ஷன்ல salman khan அவரோட நடிப்புல வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் sikandar. இன்னைக்கு அந்த sikandar படத்தோட teaser ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த teaser நேற்று ரிலீஸ் பண்றதா தான் அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மன்மோகன் சிங் இறந்ததுனால இந்த டைம்ல அந்த teaser ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு யோசிச்சதா Social மீடியால பல விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. அதையுமே அவங்க கன்ஃபார்ம் பண்ணி teaser நாளைக்கு வரும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இப்போ இந்த sikandar teaser பார்த்தோன்னே எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓப்பனிங்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களா மாதிரியான விஷயத்தை வந்து காட்டுறாங்க. அது பங்களாவா இல்லை அரண்மனையா அப்படின்றது தெரியல. அந்த இடத்துல நம்ம salman khan தனியாக நடந்து போயிட்டு இருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் அங்கிருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா salman khan தனியா போயிட்டு இருக்காரு, அவரோட teaser trailer வந்தாலே ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குமேன்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. டக்குன்னு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து நடக்குது. அரண்மனை அப்படின்னாலே வந்து இந்த காவலர்கள்லாம் நிற்பாங்க இல்லையா, அதே மாதிரி அங்கேயும் நிறைய சிலைகள் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா அப்பதான் ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறாங்க, அது சிலை இல்லை, உண்மையிலுமே ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. நம்ம இந்த பழைய சாமுராய் படங்கள்லாம் பார்த்துருப்போம்ல, இந்த ஆர்மர் கெட்டப்ல வந்து நிற்பாங்க, அதே மாதிரியான விஷயம் மாதிரி தான் அங்கேயும் இருக்கு. டக்குன்னு ஒருத்தர் கண்ணை மட்டும் காட்டுறாங்க, அவர் ஓப்பன் பண்ணி அடிக்க போறாரு. அப்ப அங்க இருந்தே ஃபைட் சீக்வன்ஸ் வந்து தொடங்குது. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரியான விஷயங்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. அது வச்சிருக்கிற ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளோ அருமையா இருக்கு. அந்த புல்லட்டை தடுக்கிறதா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆர்மர்ல புல்லட் போடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த கன்ல கழுத்திலேயே வச்சு ஒரு ஷாட் இருக்கு. இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து புதுசா ட்ரை பண்ணி பயங்கரமா எடுத்திருக்காங்க. கடைசியா ஒரு ஷாட்ல மேல தூக்கி ஒருத்தன் அடிக்கும் போது தான் நம்ம சல்மான் கானோட ஃபேஸ் வந்து ரிவீல் ஆகுது. உண்மையாலுமே அவ்வளவு மாசா இருந்துச்சு அந்த சீன். salman khan படங்கள் அப்படின்னாலே வந்து ஒரு ஆக்ஷன் நிறைய இருக்கணும், அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த டீசருமே அமைஞ்சிருக்கு. இப்போ அவங்க விட்ட teaser அப்படின்றது வந்து படத்துக்கான டீசரான்னு கேட்டா கிடையாது. இது வந்து ஒரு டைட்டில் teaser மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி அவரோட லுக் ரிவீல் பண்ணும், அதுக்கு ஒரு teaser விட்ட மாதிரி தான் தெரியுது. இதுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த விட்ட டீசர்லேயே நிறைய விஷயங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா உண்மையாலுமே கலர் கிரேடிங் அப்படின்றது வந்து ரொம்ப பயங்கரமா பண்ணியிருக்காங்க. அந்த டீசருக்கு யூஸ் பண்ண அந்த கலர் டோனே பயங்கரமா இருந்துச்சு. ஒரு மாதிரி கிரீனிஷா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம santhosh narayanan அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான். ஆக்சுவலா இந்த படத்துக்கு ரெண்டு மியூசிக் டைரக்டர்ஸ். பாடல்களுக்கு பிரீத்தம் அவர் மியூசிக் பண்றாரு, பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு வந்து santhosh narayanan அவர் மியூசிக் பண்றாரு. இப்போ இந்த டீசர்ல யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து இந்த டைட்டில் ட்ராக் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டைட்டில் ட்ராக் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அது வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல தான் சேரும். அப்போ இதை வந்து santhosh narayanan தான் பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரிய வருது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலயுமே அவரோட வாய்ஸ் வந்து வருது. ஒரு ஹிந்தி போர்ஷன் வந்து இவர் பாடி இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு இங்கிலீஷ் போர்ஷன் வருது ரேப் மாதிரி, அதை வந்து நம்ம ஆஃப்ரோ பாடி இருக்கிறாரு. முக்கியமா கேமரா ஒர்க் வந்து ரொம்ப பாராட்டி ஆகணும். ஏன்னா வச்சிருந்த ஒவ்வொரு ஃப்ரேமும் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. இந்த படம் ரம்ஜானுக்கு தான் ரிலீஸ் ஆகுது. இவங்க teaser அப்படின்னு வந்து என்னப்பா ரம்ஜானுக்கு வரக்கூடிய படம் இப்போ teaser விடுறாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது வெறும் டைட்டில் teaser அப்படின்ட்டு. பட் டைட்டில் டீசருக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த டீசர்ல இருந்துச்சு. இந்த படத்துல ரொம்ப எக்ஸைட்டிங்கான கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. sathyaraj ஆ இருக்கட்டும், Rashmika Mandanna, kajal agrwal, இன்னும் பல தமிழ் ஆக்டர்ஸ் இருக்கிறதாவும் தகவல் வந்துகிட்டு இருக்கு. AR Murugadoss என்ன பண்ணியிருக்கிறாரு, எப்பேற்பட்ட படமா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில மட்டும் இல்ல தமிழ்லுமே ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க.
இன்னும் பல ரூமர்ஸ்லாம் இந்த படத்தை பத்தி சுத்திட்டு இருந்துச்சு. அதாவது இந்த படம் சர்க்காரோட ரீமேக் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. சர்க்காரோட ரீமேக்கும் இந்த டைட்டில் டீசரும் பார்க்கும்போது சம்பந்தமே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் ஹிந்தி படம் என்ன வேணா நடக்கலாம். இப்பதான் தெரிய வந்து ரீமேக் பண்ணி அங்க பேபி ஜான் அப்படின்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அங்க பயங்கரமான ஒரு வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. ஏன்னா அங்கேயுமே நம்ம salman khan வந்து ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு. இப்போ அதோட எஃபெக்டோட இந்த sikandar டீசரும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஆனா முக்கியமா ஃபேன்ஸ்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தோஷ் நாராயணனுக்கே முழு படத்தையும் கொடுத்துருக்கலாமே, எதுக்கு ரெண்டு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கல்கில ஒரு பயங்கரமான மியூசிக்கும் நல்ல சாங்ஸும் வந்து கொடுத்திருந்தாரு. அப்போ இந்த படத்துக்கு முழுசா கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இது ஃபேன்ஸ் சைடு தான். பட் ப்ரொடக்ஷனா அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் நம்ம கடைசியில வரப்போகுது. கல்கி ஒரு பேன் இண்டியன் படமா இருந்தாலும் பட் அது தெலுங்கு படம் தான். இப்ப ஸ்ட்ரைட்டா நம்ம santhosh narayanan பாலிவுட்ல டெபியூட் ஆகுறாரு. But full and full music டைரக்டரா கிடையாது. அந்த படத்துக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் டைரக்டரா மட்டும்தான் இப்ப டெபியூட் ஆகுறாரு. ஆனா இந்த டைட்டில் டீசரை பார்த்துட்டு நிறைய பேர் இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து jawan ஓட வைப்ல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. மியூசிக்கும் அந்த இங்கிலீஷ் ராப்பும் கேட்கும் போது அதே மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸ் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. அனிருத்துக்குமே jawan தான் முதல் படமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அதுக்கு முன்னாடியே ஹிந்தில ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது தெலுங்குல பண்ண ஜெஸ்ஸியை அங்க ரீமேக் பண்றாங்க. அங்கேயுமே ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் டைரக்டரா தான் ஃபர்ஸ்ட் டெபியூட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் தான் jawanல அவரு டெபியூட் ஆகுறாரு. இப்ப நம்ம மியூசிக் டைரக்டர்ஸ் அங்க மிகப்பெரிய ஒரு ஆளுமையா மாறிட்டு வருது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு காலத்துல பாலிவுட்டுக்கு வந்து போக முடியாது, அங்க எந்த மாதிரியான தடங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து இங்க பார்த்திருப்போம். இப்ப அதெல்லாம் மாறி நம்ம மியூசிக் டைரக்டர்ஸ் அங்க போயிட்டு ஒரு உச்சத்துல இருக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். நீங்க இந்த sikandar teaser பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு வைப் தருது, உங்களுக்கு என்னென்ன மாதிரியான படங்களை வந்து கண்ணு முன்னாடி கொண்டு வருது அப்படின்றது வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க.